Hey guys, welcome to another video. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனில் டெய்லி லைஃப்பில் வந்து யூஸ் ஆகக்கூடிய ஒரு சில kitchen tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்டில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப், இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஜாடியில் நம்ம வந்து ஒரு ஒன் மந்த் கண்டினியூஸாக உப்பு வச்சாவே போதும், ஒரு மாதிரி ஈரம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். அப்படி இல்லைனாலுமே வந்து டூ த்ரீ டேஸ் கண்டினியூஸாக மழை பெஞ்சால் போதும், உப்பு எல்லாமே ஒரு மாதிரி ஈரத்தன்மையாக மாறிடும். ஸோ அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு தேங்காய் சேல் வந்து குட்டியாக உடச்சி இந்த மாதிரி உப்போட சேர்த்து ஸ்டோர் பண்ணும் பொழுது அந்த ஈரத்தன்மை எல்லாமே அந்த தேங்காய் சேல்லே வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். நமக்கு வந்து உப்பு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப், நம்ம வந்து குழந்தைங்க இருக்க வீட்டில் அடிக்கடிக்கு வந்து வீட்டுக்கு தூப் போடுவோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கங்கு வந்து பயன்படுத்துவோம். நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கங்கெல்லாம் கிடைக்கிறதே இல்லை. ஸோ அதுவும் இல்லாமல் கங்கு வந்து பற்ற வைக்கிறதுக்குள்ளே ஒரு மாதிரி போதுன்ற மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்கு வந்து ஒரு சூப்பர் ஆல்டர்னேட்டிவ் ஐடியா தான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஓடு. ஒரு குட்டி சைஸ் தேங்காய் ஓடாக இருந்தாலுமே பரவாயில்ல தான். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக எரியிற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பற்ற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேரத்துக்கு இதோட நெருப்பு வந்து அப்படியே வந்து தேங்காய் ஓடில் இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம வந்து தூப் போடும்போது வீடு ஃபுல்லாகவே போட்டு முடித்து ரொம்ப நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோடய ஃப்ரேக்ரன்ஸ் வந்து அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கும். மறக்காமல் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டைமும் வந்து நமக்கு ரொம்பவே சேவ் ஆகும். ஃப்ரைடேஸில் கண்டிப்பாக வந்து நமக்கு ஒர்க் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டு பாருங்கள், கண்டிப்பாக வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து தூப் போடும்போது மறக்காமல் குழந்தைங்க இருக்க வீடுனா தொட்டிலுக்கு, அதுக்கப்புறம் கிச்சனுக்கு மறக்காமல் தூப் போட்டுருங்க. அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம முட்டைலாம் வேக வைக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்மியான அமௌண்ட்டில் வந்து வேக வைக்கிற முட்டைலாம் ஒன்றோட ஒன்று இடித்து அந்த தண்ணி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மிஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு முட்டை வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு கூடவே வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வினிகர், அப்படி இல்லைன்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி வேக வச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி மிஸ் ஆகாது. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா முட்டை உரிக்கிறதுக்குமே ரொம்ப சூப்பர் சாஃப்டாக வந்து நமக்கு கிடைக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த டிப், இப்போ வந்து நம்ம பல்கான அமௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரையெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா, அப்போ வந்து எறும்பு பூச்சி எதுவுமே வந்து வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியாக இருக்க ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும் இல்லையா, லைக் இந்த மாதிரி பிரிஞ்சி இலையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா கிராம்பு, இந்த மாதிரியெல்லாம் எடுத்து நம்ம சர்க்கரையோட சேர்த்து வைக்கும் பொழுது எறும்பு வந்து ஏறாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப், சப்பாத்தி மாவு வந்து பிசையும் பொழுது கண்டிப்பாக அடியிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவு வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் கூடவே தண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மாவை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றோட ஒன்று சேர்ந்து பாத்திரத்தில் எந்த மாவுமே வந்து நிற்காது. அண்ட் then மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பிசையணும். அப்போ தான் வந்து மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா லைட்டாக எகைன் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் சப்பாத்தி மாவு நல்லா ஊறினதுக்கப்புறமா சப்பாத்தி போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டே வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சாஃப்டாக சப்பாத்தி இருக்கும். அடுத்த டிப், என்ன மாதிரி நீங்களுமா அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்பாத்தி மாவு வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் சப்பாத்தியை தவாவில் போட்டு சுட்டு எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு சப்பாத்தி மாவு நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி மா சப்பாத்தி தேய்க்கிறோம் இல்லையா, அந்த டைமில் லைட்டாக மாவை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிப்பேன். அதுக்கு மேலே வந்து ஒரு சப்பாத்தி அண்ட் then மேலே வந்து இன்னொரு டைம் வந்து மாவை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும், ஈஸியாக சுட்டு எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த டிப் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப், நம்மள நிறைய பேர் உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வேகணும் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டில் உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு வேக வைப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி எல்லாமே உருளைக்கிழங்கோட ஈஸியாக அப்சர்வ் ஆகிட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சளிச்சு போன மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா உருளைக்கிழங்கை முழுசாகவே வந்து போட்டு வேக வைங்க. உப்பு சேர்த்து நம்ம வந்து மூணு விசில் விட்டுற இடத்துல நாலு விசில் விட்டோம்னா சூப்பராக வந்து உரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அண்ட் then உருளைக்கிழங்கோட டேஸ்ட் கொஞ்சம் கூட மாறாமல் இருக்கும் சாப்பிடும் பொழுது. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப், என்ன தான் வந்து நம்ம மீனில் வந்து மசாலா அப்ளை பண்ணாலுமே மசாலா வந்து ஒட்டவே மாட்டேங்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த டிப் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு மிக்ஸி ஜாரில் சின்ன வெங்காயம், பூண்டு, கூடவே சீரகம், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், கொஞ்சமாக உப்பு, கடல் மீனாக இருந்தால் வேணாம். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சமாக வந்து இஞ்சி அண்ட் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேஸ்ட்டாக பண்ணதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி எடுத்த மீனோட நம்மளுடைய மசாலாவை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நல்லா எல்லா பக்கமும் வந்து மசாலா அப்ளை பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீசரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தவாவில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ளேவருக்காக. அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் சூப்பராக டேஸ்ட்டாக வந்து நமக்கு கிடைக்கும். So that's all for this video. இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா don't forget to subscribe my channel. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். Until then bye.